வணக்கம் நண்பர்களே, இன்றைக்கி வீடியோவில் ஒரு எஸ்டிகே ஐசியை பற்றி ஒரு ஒரு சில குறிப்புகள் மட்டும் நான் சொல்கிறேன். இது ஆல்ரெடி நான் தனித்தனி வீடியோவாக சொல்லியிருப்பேன். இதை புதிய நண்பர்கள் நம்ம சேனலை பார்க்குறவங்களுக்கு இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இப்போ இந்த பொதுவாக எஸ்டிகே ஐசியை பொறுத்தளவுக்கு ஃபோர் ஒன் நைன் ஒன் அதே மாதிரி ஃபோர் ஒன் ஃபோர் ஒன் அதிகமாக யூஸ் பண்ணுவோம். அடுத்து பார்த்தீங்கன்னா S T K four two three one use பண்ணுவோம். S T K four one four one போர்டை பொறுத்தளவுக்கு நீங்கள் S T K four one four ஒன்னும் யூஸ் பண்ணலாம். அதே மாதிரி S T K four one nine one ஐசியும் use பண்ணலாம். அதே மாதிரி S T K four two three one ஐசியும் use பண்ணலாம். ஃபோர் டூ த்ரீ ஒன் நீங்கள் யூஸ் பண்ணுறப்ப இருந்தால் இதில் மொத்தம் இருபத்தி ரெண்டு பின் இருக்கும். அதில் லாஸ்ட்டில் ரெண்டு பின்னும் அதே மாதிரி லெஃப்ட்டில் லாஸ்ட்டில் ரெண்டு பின்னையும் கட் பண்ணிவிட்டு மிச்சம் பதினெட்டு பின்னை நம்ம இந்த பிசிபியில் நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். S T K four one nine one பிசிபிக்கு நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். அதே மாதிரி இந்த S T K four one nine ஒன்னை பொறுத்தளவுக்கு ஆப்ரேட்டிங் வோல்ட்டுன்னு பார்த்தீங்கன்னா இருபத்தி நாலு ஜீரோ இருபத்தி நாலு ட்ரான்ஸ்ஃபார்மர் யூஸ் பண்ணிக்கலாம். ஆம்ஸை பொறுத்தளவுக்கு நீங்கள் எத்தனை ஆடியோ போர்டு யூஸ் பண்ணுறீங்களோ அதுக்கு தகுந்த மாதிரி மாறும். நீங்கள் சிங்கிள் ஆடியோ போர்டு நீங்கள் யூஸ் பண்ணுறப்ப இருந்தால் ஒரு த்ரீ ஆம்ஸ் இருந்தாலும் போதும். நீங்கள் இந்த மாதிரி ஒரு மூணு போர்டு இல்லை நாலு போர்டு யூஸ் பண்ணுறப்ப இருந்தால் எயிட்டு அல்லது டென் ஆம்ஸ் யூஸ் பண்ணுறது பெஸ்ட்டாக இருக்கும். ஆம்ஸு கூட கூட அதோட ஸ்ட்ரென்த்து நல்லாயிருக்கும். பேஸு ஸ்ட்ரென்த்தாக இருந்தாலும் சரி, இல்லை சவுண்டாக இருந்தாலும் நல்லாயிருக்கும். வால்யூம் வந்து உட்காராது, அது ஒன்று. அதே மாதிரி இந்த எஸ்டிகே போர்டை பொறுத்தளவுக்கு இதில் நான் மூணு ஐசி போட்டிருக்கேன். இதில் ஒன்றே ஒன்று மட்டும் ஃபோர் டூ த்ரீ ஒன்று போட்டிருக்கேன். இது வந்து மோனோவாக யூஸ் பண்ணியிருக்கேன். ஏற்கனவே இந்த போர்டில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வால்யூம் வந்து எப்பயுமே எஸ்டிகே பொறுத்தளவுக்கு வால்யூம் ஹையாக இருக்கும், அதிகமாக தான் இருக்கும். அதை வந்து கொஞ்சம் வால்யூம் நீங்கள் குறைக்கணும்னு நினச்சிங்கன்னா நான் வந்து இந்த போர்டில் நான் யூஸ் பண்ணியிருக்கேன், உங்களுக்கு காட்டுறேன். இப்போ இந்த போர்டில் பார்த்தீங்கன்னா இந்த இன்புட்டு ரெசிஸ்டர் பக்கத்தில் ஒரு ரெசிஸ்டர் போட்டிருப்பாங்க. இந்த ரெசிஸ்டர் பார்த்தீங்கன்னா அதில் இருக்கிறது இதில் இரநூத்தி இருபது Ohms போட்டிருப்பாங்க. அதை நான் ரிமூவ் பண்ணிவிட்டு இந்த இடத்துல ஒன் கே நான் போட்டிருக்கேன். அது மட்டும் கிடையாது, இந்த இன்புட்டு அதே மாதிரி இந்த பக்கம் இன்புட்டில் அது பக்கத்தில் நீங்கள் இதை பார்த்தீங்கன்னா இந்த ஐசியில் ரெண்டாவது பின்லேருந்து ஒரு கெப்பாசிட்டிக்கு அடுத்து ஒரு ரெசிஸ்டர் போட்டிருப்பாங்க. அந்த ரெசிஸ்டர் தான் நான் மாற்றிருக்கேன். அதே மாதிரி இந்த பக்கம் பதினேழாவது பின்னு, இந்த பதினேழாவது பின்னுக்கு அடுத்து ஒரு கெப்பாசிட்டி போட்டிருப்பாங்க. அதுலேருந்து பார்த்தீங்கன்னா ஒரு ரெசிஸ்டர் கிரவுண்ட் பண்ணியிருப்பாங்க. இந்த ரெண்டு ரெசிஸ்டரை வேலி கூட்ட கூட்ட கெயின் வந்து குறையும். கெயின் குறையிறதுனால என்ன நம்மளுக்கு நன்மைனா ஆடியோ கிளாரிட்டி நல்லாயிருக்கும், ரொம்பவும் கத்தாது, அலறாது. அதுக்காக நம்ம இந்த கெயினை வந்து டிக்ரீஸ் பண்ணியிருக்கோம். சரி, அதே மாதிரி சப்வூஃபருக்கு யூஸ் பண்ணும்போது அதே ஒன் கே யூஸ் பண்ணலாமான்னா வேண்டாம். அதுக்கு பார்த்தீங்கன்னா ஐநூற்றி அறுபது Ohms நான் யூஸ் பண்ணியிருப்பேன். இங்கே வந்து பார்த்தீங்கன்னா ஐநூற்றி அறுபது Ohms, அதே மாதிரி இந்த இடத்துலையும் பார்த்தீங்கன்னா ஐநூற்றி அறுபது Ohms. இது வந்து இந்த சேனல். நீங்கள் சப்வூஃபருக்கு யூஸ் பண்ணும்போது ஐநூற்றி அறுபது Ohms ரெசிஸ்டர் யூஸ் பண்ணிக்கிங்க. மற்றபடி ஃப்ரண்ட் லெஃப்ட் ரைட்டுக்காக இருந்தாலும் சரி, இல்லை சரௌண்டாக இருந்தாலும் சரி, நீங்கள் ஒன் கே யூஸ் பண்ணிக்கிங்க. நான் சொல்கிறது இந்த ஐசியோட ரெண்டாவது பின்னும் பதினேழாவது பின்னுல ஒரு கெப்பாசிட்டிக்கு அடுத்து ஒரு ரெசிஸ்டர் போட்டிருப்பாங்க, அதை சொல்கிறேன். இது வந்து ஒன் கே, அதே மாதிரி இது ஒன் கே, இதை பொறுத்தளவுக்கு ஐநூற்றி அறுபது Ohms ரெண்டு போட்டிருக்கேன். சரி, இப்போ இந்த எஸ்டிகே பொறுத்தளவுக்கு நம்ம போர்டை ஃபிட் பண்ண பின்னாடி மறக்காமல் இந்த காலுக்கு இடையில பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி பேஸ்ட் நம்ம வச்சு சால்டிங் பண்ணுறோம் பார்த்தீங்களா, அந்த சால்டிங் பண்ணது வந்து இது பேஸ்ட் பூரா எங்களுக்குள்ளே நிற்கும் அந்த கால் கடையில். அதை வந்து மறக்காமல் இந்த இந்த மாதிரி என்சி தின்னரை வச்சு நம்ம இது மாதிரி ப்ரெஷ்ஷை வச்சு நல்லா க்ளீன் பண்ணி இந்த மாதிரி ஒரு பனியன் கிளாத்தை வச்சு நல்லா தொடச்சி எடுத்துடணும். இது எதுக்கு இதை சொல்கிறேன்னா, எஸ்டிகே ஐசியாக இருந்தாலும் சரி, இல்லை ஒரு எந்த ஒரு ஐசியாக இருந்தாலும் நாற்பத்தி நாலு நாற்பதாக இருந்தாலும் சரி, இல்லை டிடிஏ சீரியஸ் எதாக இருந்தாலும் நீங்கள் எப்பயுமே ஐசியை சால்டிங் பண்ணிட்டீங்கன்னாவே அதை தின்னர் வச்சு க்ளீன் பண்ணணும். ஏன்னா தின்னர் வச்சு க்ளீன் பண்ணாமல் இருந்தீங்கன்னா இது பாடாதான்னு கேட்டிங்கன்னா கண்டிப்பாக பாடும். ஆனால் நாளடைவில் அது அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக அது வந்து ஒரு பார்சல் சாட்டி மாதிரி வேலை செஞ்சு அப்படியே கம்ப்ளைண்ட் ஆகும். இல்லைன்னா ஒரு மூக்கடைக்கிற மாதிரி படிக்க ஆரம்பிக்கும். வால்யூம் வந்து பழைய வால்யூமும் இருக்காது. ஏன் சொல்கிறேன்னா, இந்த ஆம்பிளிஃபையரே பார்த்தீங்கன்னா நான் ஒரு ரீ ஒர்க் தான் இந்த Amplifier வந்திருக்கு. ஏற்கனவே இந்த ஆம்பிளிஃபையரில் போட்டு இந்த போர்டை உங்களுக்கு காட்டுறேன். இப்போ இந்த போர்டு தான். இந்த போர்டை பார்த்தீங்களா, பூராமே சால்டிங் பண்ணிவிட்டு அந்த பேஸ்ட்டை க்ளீன் பண்ணல பாருங்கள், தெரியுதா? எதுவுமே க்ளீன் பண்ணல. க்ளீன் பண்ணாமல் அப்படியே இவங்க யூஸ் பண்ணியிருக்காங்க. இது என்ன ஆச்சுன்னா நாளடைவில் அப்படியே யூஸ் பண்ணும்போது சவுண்டு வந்து பழைய சவுண்டு இல்லை, ஒரு மாதிரி வால்யூம் கம்மியாக இருக்குது, ஒரு மாதிரி மூக்கு அடைக்கிற மாதிரி இருக்குது அப்படின்னு கம்ப்ளைண்ட் பார்த்தா கடைசியில் ஐசி தான் கம்ப்ளைண்ட் ஆயிடுச்சு. மொதல் அசம்பிள் பண்ணவங்க என்ன பண்ணியிருக்காங்கன்னா, இந்த ஆடியோ போர்டுக்கு மட்டும் கிடையாது, பவர் சப்ளைக்கே பார்த்தீங்கன்னா இந்த பாருங்கள் பேஸ்ட்டே க்ளீன் பண்ணல, பூரா பேஸ்ட்டு அப்படியே விட்டாங்க. அப்படிங்கும்போது இங்கே பாருங்கள் ஷார்ட் ஆகி இங்கே பாருங்கள் ட்ராக்கே கட் ஆயிடுச்சு. ரைட்டுங்களா? இந்த மாதிரி இருக்கிறதுக்கு காரணம் வந்து மெயினாக வந்து பேஸ்ட்டை வந்து நம்ம க்ளீன் பண்ணியே ஆகணும். க்ளீன் பண்ணாமல் விட்டோம்னா அதுக்கு வந்து ரொம்ப நாள் ஐசி உழைக்காது, கம்ப்ளைண்ட்டு சீக்கிரம் வந்துடும். சரி, அடுத்து இந்த எஸ்டிகே பொறுத்தளவுக்கு இது நீங்கள் டியூவல் பவர் சப்ளை வருது, சிங்கிள் பவர் சப்ளை வருது. சிங்கிள் பவர் சப்ளை பொறுத்தளவுக்கு இந்த மாதிரி S T K four three nine two single power supply வரும். இந்த சிங்கிள் பவர் சப்ளை பொறுத்தளவுக்கு நீங்கள் ஸ்பீக்கர் ப்ரொடக்ஷன் யூஸ் பண்ணணுமான்னு கேட்டிங்கன்னா அவசியம் கிடையாது. ஏன்னா இதில் ஸ்பீக்கர் அவுட்புட்டில் கெப்பாசிட்டி யூஸ் பண்ணிக்கிறனால டிசி வோல்ட்டு வராது, ஸ்பீக்கர் வந்து கம்ப்ளைண்ட்டு சீக்கிரம் வராது அவ்வளோ சீக்கிரம். அதனால் தேவை கிடையாது. நீங்கள் அப்படி கொடுக்கன்னு நினச்சிங்கன்னா அந்த ஸ்பீக்கர் ப்ரொடக்ஷனில் ரெசிஸ்டர் போட்டிருப்பாங்க, அதை வந்து அந்த ரிலே பக்கத்தில் போட்டிருப்பாங்க, அதை ரிமூவ் பண்ணிவிட்டு கொடுக்கலாம். அதனால் ஒன்றும் தப்பு இல்லை. அது சம்மந்தமாக வீடியோ ஆல் ஆல்ரெடி போட்டிருக்கேன், அதனால் அதை பார்த்துக்குங்க. ஆனால் ரியல் பவர் சப்ளை பொறுத்தளவுக்கு ஸ்பீக்கர் ப்ரொடக்ஷன் கண்டிப்பாக போடணுமா கேட்டிங்கன்னா கண்டிப்பாக போடணும். ஏன் போடலைன்னா ஏதாவது ஒரு ஷார்ட் ஆகி ஸ்பீக்கர் அவுட்புட்டில் பார்த்தீங்கன்னா டிசி வோல்ட்டு வந்துடும். இந்த இடத்துல ஸ்பீக்கர் அவுட் வரும்ல, அந்த இடத்துல இந்த ஐசி ஷார்ட் ஆச்சுன்னா டிசி வோல்ட்டு வந்துடும். டிசி வோல்ட்னா நம்ம இன்புட்டில் வந்து ஒரு இருபத்தி நாலு ஜீரோ இருபத்தி நாலு கொடுக்குறோம்னா கெப்பாசிட்டர் பவர் சப்ளை ரெக்டிஃபை ஆகி வரும்போது அது கிட்டத்தட்ட முப்பத்தஞ்சு வோல்ட் பக்கம் காமிக்கும். அந்த முப்பத்தஞ்சு வோல்ட் அப்படியே ஸ்பீக்கர் அவுட்டில் வந்துடும். நீங்கள் ஸ்பீக்கர் ப்ரொடக்ஷன் போடாமல் இருந்தீங்கன்னா ஸ்பீக்கர் காயில் புகஞ்சு போயிடும். அதனால் கவனமாக நம்ம இருக்கணும்.
அதே மாதிரி இந்த S T K four one nine one ஐசியை பொறுத்தளவுக்கு இதில் மொத்தம் எத்தனை சீரியல் நம்பர் இதில் வருது அப்படின்னு கேட்டிங்கன்னா, இதில் மொத்தம் பத்து சீரியலில் வரும். ஃபஸ்ட்டு ஸ்டார்டிங் நம்பர் உங்களுக்கு காட்டுறேன். ஃபஸ்ட்டு ஸ்டார்டிங் நம்பர் பார்த்தீங்கன்னா S T K four one zero one, அதான் ஃபஸ்ட்டு ஸ்டார்டிங்கு. அதில் வந்து பார்த்தீங்கன்னா கடைசியாக இருக்கிறது தான் S T K four one nine one. இப்போ எல்லா ஐசிக்கும் பார்த்தீங்கன்னா ஆப்ரேட்டிவ் வோல்ட்டு எல்லாமே இதில் போட்டிருப்பாங்க. இதில் பார்த்தீங்கன்னா நம்ம அதிகமாக யூஸ் பண்ணுறது four one four one I C. அதுக்கு பார்த்தீங்கன்னா ஆப்ரேட்டிங் வோல்ட்டுன்னு பார்த்தீங்கன்னா எயிட் Ohms நீங்கள் ஸ்பீக்கர் யூஸ் பண்ணுறாப்புல இருந்தால் ப்ளஸ்ஸு மைனஸு, அதாவது டியூவல் பர்சப்லேருந்து இருபத்தி ரெண்டு வோல்ட்டு ரெக்கமெண்டேஷன் பண்ணியிருக்காங்க. அதுலேயே நீங்கள் எயிட் Ohms ஸ்பீக்கர் யூஸ் பண்ணுறாப்புல இருந்தால் ப்ளஸ் மைனஸ், அதாவது டியூவல் பர்சப்பில் இருபத்தாறு வோல்ட்டு யூஸ் பண்ணிக்கலாம்னு சொல்லியிருக்காங்க. மேக்ஸிமம் வோல்ட்டுன்னு பார்த்தீங்கன்னா முப்பத்தொம்பது வோல்ட் வரையும் யூஸ் பண்ணிக்கலாம்னு சொல்லியிருக்காங்க. இப்போ அதே மாதிரி S T K four one nine one ஐசியை பொறுத்தளவுக்கு இதில் ஃபோர் ஓம்ஸுக்கு ஸ்பீக்கருக்கு வந்து முப்பத்தொரு வோல்ட்டு கொடுக்க சொல்லியிருக்காங்க. அதே மாதிரி எயிட் Ohms பார்த்தீங்கன்னா முப்பத்தஞ்சு வோல்ட்டு டியூவல் பர்சப்பில் கொடுக்கலாம்னு சொல்லியிருக்காங்க. மேக்ஸிமம் பார்த்தீங்கன்னா ஐம்பத்தி ரெண்டு வோல்ட்டு கொடுக்க சொல்லியிருக்காங்க. ஆனால் இது எல்லாமே பார்த்தீங்கன்னா இந்த ரெக்கமெண்டேஷன் வோல்ட்டு பூராமே ஒரிஜினல் ஐசிக்கு தான் உங்களுக்கு மென்ஷன் பண்ணியிருப்பாங்க. நீங்கள் நம்ம மார்க்கெட்டில் கிடைக்கிறது எல்லாமே இப்போ வர்றதெல்லாம் ஒரிஜினல் வர்றதில்லை, செகண்ட் குவாலிட்டி அப்படி தான் வருது, கொரியன் பீஸு இந்த மாதிரி தான் வருது. அப்படிங்கும்போது இவங்க போட்டிருக்க வோல்ட்டோட கொஞ்சம் நம்ம வோல்ட்டு கம்மியாக கொடுக்குறது தான் பெஸ்ட்டு. இப்போ இந்த சீரிஸை பொறுத்தளவுக்கு நம்ம அதிகமாக யூஸ் பண்ணது ஃபோர் ஒன் ஃபோர் ஒன், அதே மாதிரி ஃபோர் ஒன் நைன் ஒன் தான் அதிகமாக யூஸ் பண்ணுவோம். இதுக்கு வந்து அவங்க போட்டிருக்க வோல்ட்டோட நம்ம ஒப்பிடும்போது நான் டிரான்ஸ்ஃபார்மரை பொறுத்தளவுக்கு நம்ம எவ்வளோ யூஸ் பண்ணலாம்னா
ஃபோர் ஒன் ஃபோர் ஒன்னை பொறுத்தளவுக்கு.
இருபது ஜீரோ இருபது டிரான்ஸ்ஃபார்மர் பெஸ்ட்டு, மேக்ஸிமம் இருபத்தி நாலு ஜீரோ இருபத்தி நாலு டிரான்ஸ்ஃபார்மர் பெஸ்ட்டு. அதே மாதிரி ஃபோர் ஒன் நைன் ஒன்னை பொறுத்தளவுக்கு இருபத்தி நாலு ஜீரோ இருபத்தி நாலு டிரான்ஸ்ஃபார்மர் ஸ்டார்டிங் பெஸ்ட்டு, மேக்ஸிமம் இருபத்தெட்டு ஜீரோ இருபத்தெட்டு டிரான்ஸ்ஃபார்மரையும் யூஸ் பண்ணலாம். இது வந்து S T K four two three one I C சீரீஸில் பார்த்தீங்கன்னா மொத்தம் நாலு சீரீஸ் வரும். இந்த மாதிரி பார்த்தீங்கன்னா S T K four two zero ஒன்லேருந்து S T K four two three one இது மாதிரி ஒரு நாலு ஐசி சீரீஸில் இதில் வரும். இதில் பார்த்தீங்கன்னா அதில் அவங்க எயிட் Ohms தான் அவங்க யூஸ் பண்ண சொல்லி ரெக்கமெண்டேஷன் பண்ணியிருக்காங்க. நாலு ஓம்ஸுங்கிறது இதில் இருக்காது, பார்த்தீங்கன்னா தெரியும். அதனால் இந்த ஐசியை பொறுத்தளவுக்கு நீங்கள் எயிட் Ohms ஸ்பீக்கர் யூஸ் பண்ணுறது சேஃப்டி நல்லது. இப்போ இந்த S T K four two three ஒன்னை பொறுத்தளவுக்கு நம்ம அதிகமாக யூஸ் பண்ணுறது ஐசி தான். இதுக்கு பொறுத்தளவுக்கு பார்த்தீங்கன்னா அவங்க வோல்ட்டு பார்த்தீங்கன்னா ஐம்பத்தோரு வோல்ட் வரையும் கொடுக்கலான்னு மென்ஷன் பண்ணியிருக்காங்க. Recommendation volt eight ohms speaker use பண்ணுறதுக்கு மேக்ஸிமம் பார்த்தீங்கன்னா எழுபத்தஞ்சு வோல்ட்டு. ஆனால் இதுவும் ஒரிஜினல் ஐசிக்கு தான் அவங்க ரெக்கமெண்டேஷன் பண்ணியிருக்காங்க. மார்க்கெட்டில் கிடைக்கிற ஐசிக்கு அவ்வளோ வரைக்கும் நம்ம யூஸ் பண்ணக்கூடாது. மேக்ஸிமம் பார்த்தீங்கன்னா முப்பது ஜீரோ முப்பது டிரான்ஸ்ஃபார்மர் யூஸ் பண்ணலாம், அது சேஃப்டி கரெக்டாக இருக்கும். அவ்வளோதான் நண்பர்களே, இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். புதிய நண்பர்களுக்காக தான் இந்த வீடியோ மேக் பண்ணியிருக்கேன். உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.